ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
மூப்புற்று ராகம் சாமா, தாளம் ஆதி.
மூப்புற்று செவி கேட்பற்று பெருமூச்சொற்று செயல் தடுமாறி.
மூப்புற்று செவி கேட்பற்று பெருமூச்சுற்று செயல் தடுமாறி.
மூத்த சொற்குல காட்டி கற்கிட மூக்குக்குள் சனி இளையோடு.
மூத்த சொற்குல காட்டி கற்கிட மூக்குக்குள் சளி இளையோடும்.
கோப்பு கட்டியினா பெற்றெடு கூட்டே புக்குயிர் அலையாமுன்.
கோப்பு கட்டியினா பெற்றெடு கூட்டே புக்குயிர் அலையாமுன்.
கூட்ட தத்துவ நீக்கி பொற்கழல் கூட்டி சற்றருள் புரிவாயே.
கூட்ட தத்துவ நீக்கி பொற்கழல் கூட்டி சற்றருள் புரிவாயே.
காப்பு பொக்கிரி கோட்டி பற்றல காப்பை கட்டவ குருநாதா.
காப்பு பொக்கிரி கோட்டி பற்றல காப்பை கட்டவர் குருநாதா.
காட்டு குக்குரவாட்டிக்கு பல காப்பு குத்திர மொழிவோனே.
காட்டு குக்குரவாட்டிக்கு பல காப்பு குத்திர மொழிவோனே.
வாய்ப்புற்ற தமிழ் மார்க்கத்தை பொருள் வாய்த்த சித்திர முருகோனே.
வாய்ப்புற்ற தமிழ் மார்க்கத்து பொருள் வாய்த்த சித்திர முருகோனே.
வார்த்தை சிற்பர தீர்த்த சுற்றலை வாய்க்குள் புப்பவ பெருமானே.
வார்த்தை சிற்பர தீர்த்த சுற்றலை வாய்க்குள் புப்பவ பெருமானே.
கோப்பு கட்டினாப்பில் செற்றிடு கூட்டே குக்குயிர் அலையாமுன்.
கோப்பு கட்டினாப்பில் செற்றிடு கூட்டே குக்குயிர் அலையாமுன்.
கூட்ட தத்துவ நீக்கி பொற்கழல் கூட்டி சற்றருள் புரிவாயே.
கூட்ட தத்துவ நீக்கி பொற்கழல் கூட்டி சற்றருள் புரிவாய்.
அலைவாய்க்குள் பொற்பவ பெருமாளே.
அலைவாய்க்குள் பொற்பவ பெருமாளே.
ஏ.
மூப்புற்று என துவங்கும் திருச்செந்தூர் THIRUPUGAZH.
முப்புற்று செவி கேட்பற்று பெருமூச்சுற்று செயல் தடுமாறி. வயது முதிர்ந்து மூத்து காது கேட்கும் சக்தியை இழந்து செவிடாகி பெருமூச்சு விட்டுக் கொண்டு செயல்கள் தடுமாறி மூர்க்க சொற்குரல் காட்டி கொடிய கோபச் சொல்கள் வரும் குரலைக் காட்டி கக்கிட மூக்குக்குள் சளி இழையோடும் வெளிப்படுகின்ற மூக்குச் சளியும் நெஞ்சு கோழையும் கோப்பு கட்டி கோர்த்தது போல ஒன்று சேர்ந்து இனா பிச்சு எற்றிடு கூட்டில் துன்பமுட்டாக்கி வருதுகின்ற இந்த உடலிலே புக்கு உயிர் அலையாமுன் புகுந்து என் உயிர் அலைவதற்கு முன்னம் கூற்ற தத்துவ நீக்கி உடல் வேறு உயிர் வேறாக கூறுபடுத்தும் யமவேதனை தன்மையை நீக்கி பொற்கழல் கூட்டி சற்று அருள் புரிவாயே. உனது அழகிய திருவடியிலே என்னைச் சேர்த்து சற்று அருள் புரிவாயாக. காப்பு பொற்கிரி கோட்டி பூமி நிலைத்து நிற்க காவலாயிருக்கின்ற பொன்மலையை மேருவை வளைத்து பற்றலர் காப்பை கட்டவர் குருநாதா பகைவருடைய அரணை காப்பு மதிலை அழித்தவராம் சிவபெருமானுக்கு குருநாதனே. காட்டுக்குள் குறவாட்டிக்கு காட்டுக்குள் குறவாட்டியாம் வள்ளியிடம் பல காப்பு குத்திர மொழிவோனே பலவாறாக காத்து பொறப்பதைக் குறிக்கும் என்னை நீ காத்தருள் என்னும் வஞ்சக சொற்களை சொன்னவனே. வாய்ப்புற்ற தமிழ் மார்க்கத்திற்பொருள் வாய்க்குச் சித்திர முருகோனே செழிப்புற்ற தமிழ் அகப்பொருள் துறையின் திண்ணிய உறுதியான பொருளின் வாய்மைக்கு அகப்பொருள் துறையின் உண்மை விளக்கத்திற்கு ருத்ரஜன்மராய் உதவிய ரகசிய அல்லது அழகிய முருகனே. வார்த்தை சிற்பர சொல்லுக்கும் அறிவுக்கும் எட்டாத கடவுளே. தீர்த்த சுற்றலைவாய்க்குட் பொற்பமர் பெருமாளே புனித தீர்த்தமாக சுற்றியுள்ள கடலின் கரையிலே திருச்செந்தூரிலே அழகுடன் அமர்ந்துள்ள பெருமாளே கூற்றுவன் என் உயிரை விடுவிக்கும் செயலமைப்பை நீக்கி உனது அழகிய திருவடியிலே என்னை சேர்த்து சற்று அருள் புரிவாயாக.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.